Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துள்ள பெல் ஐக்கான் இருக்கு, அதுவுமே நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பாக்ஸ் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பாக்ஸை நீங்கள் எடுத்து வச்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, தோசை மாவுக்கு போடக்கூடிய ஆப்ப சோடா எடுத்துக்கோங்க. சும்மா நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் போல் மட்டும் ஆப்ப சோடா அந்த டப்பாக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெமன் எடுத்துகிட்டு பாதியை நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. லெமன் நீங்கள் பாதியை கட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன லெமன் எதுவோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா நீங்கள் அந்த ஜூஸ் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் டேரெக்டாக அந்த சோடா மேலே நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லெமன் தூளை நீங்கள் கீழே தூக்கி போடாமல் நீங்கள் சைடில் அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் வச்சு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அந்த லெமன் சோடா ஆப்ப சோடா ரெண்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி ஒரு டம்ளரில் கொஞ்சம் போல் நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மட்டும் நீங்கள் தண்ணி எடுத்துட்டு அந்த லெமன் லெமன் கலக்கணும் இல்லையா, அதுக்குள்ளே நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றி விட்ட பின்னாடி ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான ஒரு ப்ரஷ்ஷுன்னு எடுத்துக்கோங்க. இப்போ நான் பாருங்கள், இந்த லிக்விட் இந்த ப்ரஷ்ஷை எடுத்திருக்கேன். இந்த லிக்விட் நம்ம எதுக்காக செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, செவத்தெல்லாம் கிரையான்ஸு பென்சில்லாம் வச்சுக்கிருக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைட்டாக தண்ணி வச்சு ஒரு துணி வச்சு நம்ம தொடச்சாலுமே அந்த கிரையான்ஸு பென்சில் அழுக்கு போகவே போகாது, அப்படி இருக்குங்க. அந்த மாதிரிலாம் போகிறதுக்கு இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டில் குட்டி பையன் இருக்கான். அவன் கிரையான்ஸ் வச்சு கிழிக்கிட்டாங்க. அதை நான் பாருங்கள், இந்த லிக்விட் வச்சு ப்ரஷஸ் தேய்க்கும் போது அந்த அழுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடுச்சுங்க. இப்போ நான் கொஞ்சம் போல் தேய்ச்சி விட்ட பின்னாடி ஒரு காட்டன் துணி லைட்டாக நீங்கள் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக அந்த கிரையான்ஸ் எல்லாமே போயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தோன்னா நம்ம எப்பயாச்சும் நெய் பாலிஷ் வைக்க சொல்லும்போது ஒரு சில டைமில் நெய் பாலிஷ் தவறில் கீழே கொட்டிருங்க. அந்த மாதிரி கொட்டி போச்சு நம்ம ஒரு துணி வச்சு துடைக்கும் போதும் அந்த நெய் பாலிஷ் அந்தளவுக்கு க்ளீன் ஆகாது. அப்படி இருந்தாலுமே கொடுங்க, ஒரு சில இடங்கள்ல அந்த நெய் பாலிஷ் அப்படியே ஒட்டிருக்கும். அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் பாலிஷ் கொட்டினா இடமே தெரியாது, அவ்வளோ சூப்பராக க்ளீனாயிருங்க.
அதுக்காக நான் என்ன எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொஞ்சம் போல் சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை எடுத்துட்டு நீங்கள் கொட்டின நெய் பாலிஷ் எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தா லெமன் தோல் எடுத்துக்கோங்க. நம்ம நார்மல் லெமன் ஜூஸ்லாம் புழிஞ்சு லெமன் சக்கரை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கீழே தூக்கி போடாமல் இந்த லெமன் தோல் லைட்டாக வச்சு அந்த சர்க்கரை இதெல்லாம் வச்சு நீங்கள் லைட்டாக தள்ளி பாருங்கள். அந்த நெய் பாலிஷ் இருக்கு இல்லையா, அது எந்த இடமே தெரியாது. அந்த இடம் அவ்வளோ க்ளீனாக பளிச்சுன்னு ஆயிருங்க. கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு பாக்ஸு எடுத்து வச்சுக்கோங்க. பாக்ஸுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டீஸ்பூன் போல் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு நீங்கள் ஆட் பண்ணிட்ட பின்னாடி கொஞ்சமாக நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்குள்ளே தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் வச்சுட்டு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க, கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல். பாருங்கள், இது போல் நான் கலக்கி எடுத்திருக்கேன், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல். இப்போ அந்த ஸ்பூனை ஒரு ஓரம் வச்சுட்டு நம்ம எப்பயாச்சும் நம்ம வீட்டில் இட்லிக்கு சாம்பார் செய்வோம் இல்லையா, அந்த டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாம்பார் செஞ்சுட்டு இது கூட இந்த கடலை மாவு நீங்கள் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சு நீங்கள் பாருங்கள், நம்ம கடைங்களில் வாங்கக்கூடிய அதே குழம்பு நம்ம வீட்டில் ரெடியாக இருங்க. கொஞ்சம் கூட டேஸ்ட்டும் மாறாது, வாசனையும் மாறாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்ச பின்னாடி அது மேலால் நீங்கள் கொத்தமல்லி தூவிக்கோங்க. கொத்தமல்லி நீங்கள் தூவிட்ட பின்னாடி எப்பவும் போல் ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கிக்கோங்க. நீங்கள் எப்போ இட்லி, தோசை, சப்பாத்தியில் நீங்கள் செய்யும் போது சரிங்க, இந்த குழம்பு நீங்கள் செஞ்சுட்டா போதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, களி, ரைஸுக்கு எது வேணாலும் சாப்பிட்லாங்க. நீங்கள் கடையில் வாங்குறீங்களே அதே சாம்பார், அதே டேஸ்ட்டும் அதே வாசனை அப்படியே இருக்குங்க. இந்த சாம்பார் செய்யும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. நம்ம வீட்டில் இட்லி தட்டுலாம் இருக்கு இல்லையா, அந்த இட்லி தட்டு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் எண்டில் பாருங்கள், அங்கங்கே ஒரு மாதிரி மஞ்சள் கரையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இட்லி தட்டு ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். அதையெல்லாம் போகிறதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கால் டீஸ்பூன் போல் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அது மேலே விம் ஜெல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காலியான டேப்லெட் கவர் எடுத்துகிட்டு விம் ஜெல்லும் அந்த சோ அந்த சால்ட்டு எல்லாம் ரெண்டும் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கவர் இருக்கு இல்லையா, மாத்திரை கவரு, அதை வச்சு நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மாத்திரை கவர் எல்லா இடுக்குலுமே போகும். தேய்க்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா க்ளீன் ஆயிருங்க. இப்போ நான் பார்த்தேன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் தேய்ச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் சிங்க்கு கிட்ட வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காமிக்கிறேன். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. அந்த மங்களத்தன்மை எல்லாமே போயிட்டு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாருங்கள், நம்ம இட்லி தட்டு பேக் சைடில் அங்கங்கே நம்ம கை நுழையிறதுலாம் நிறைய அழுக்கு இருக்குங்க. அந்த அழுக்கெல்லாம் போய் அந்த இட்லி தட்டு நல்லா பார்க்கவும் பளிச்சுன்னு இருக்கும், நீட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சிங்க்குக்குள்ளே மஞ்சள் தூள் போட்டு பாருங்க, நீங்களுமே ஆச்சரியப்படுவீங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் நீங்கள் சேர்த்துட்ட பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்ச பின்னாடி ஒரு டம்ளர் போல் நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு இந்த மஞ்சள் கூட நீங்கள் அப்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கப்பு எடுத்துட்டு லைட்டாக நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்ட பின்னா நீங்கள் அதை அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டானிக் பாட்டில் எடுத்துக்கோங்க. எக்ஸ்பிரி முடிஞ்சு போனால் டானிக் பாட்டிலாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ எக்ஸ்பிரி முடிஞ்சு போனால் டானிக் பாட்டிலை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த டானிக்கை நான் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தண்ணி கூட அப்படியே நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மஞ்சள் தண்ணி இந்த ரெண்டு டானிக்கும் சேரும்போது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வாசனை இருக்குங்க. அந்த வாசனை பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாகவே பரவிடும். அப்படி ஒரு வாசனை வரும். இதை நீங்கள் ஊற்றிட்ட பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்ட பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நம்ம இந்த லிக்விட் எதுக்காக நம்ம செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கில் ஊற்றுறதுக்காக தாங்க. சிங்கில் நீங்கள் ஊற்றுறதுக்கு முன்னாடி கரெக்டாக நீங்கள் நைட் டைமில் பாத்திரம் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சிங்கை நீங்கள் நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் தண்ணி இருக்கு இல்லையா, இதை நீங்கள் அந்த சிங்க்குள்ளே இருக்கு இல்லையா, அந்த சிங்க்குள்ளே டேபை நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே பாருங்கள், ஓட்டைக்குள்ளே லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றிக்கோங்க. எடுத்தோடனே ரொம்ப ஃபோர்ஸாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அந்த சிங்க் ஓட்டை வழியாக நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி ஊற்றும் போது சிங்குக்குள்ளே என்னாகும்னு பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் அடப்பு தன்மை இருந்தாலும் கெட்ட வாசனை, கரப்பான் பூச்சி, மற்ற பூச்சியெல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே கிளியர் ஆயிருங்க. அதுக்கப்புறம் அந்த சிங்க்குள்ளே அந்த மாதிரி பூச்சி எதுவுமே வராது, கெட்ட வாசனை எதுவுமே வராதுங்க. நம்ம சிங்கு பைப்புக்கெல்லாம் நிறைய பாக்டீரியாஸ்லாம் இருக்குங்க, அது எல்லாமே அழிஞ்சு போயிடும். இந்த தண்ணி நீங்கள் ஊற்றி முடிச்ச பின்னாடி ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க, எதுவுமே பண்ணாமல். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் நல்லா சுடு தண்ணி வச்சு எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை நீங்கள் சிங்குக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி விட்டு பாருங்கள், உங்கள் சிங்க்கு எப்பவுமே நல்லா க்ளீனாக இருக்கும். கரப்பான் பூச்சி மற்ற பூச்சி எந்த ஒரு கெட்ட வாடை அடிக்காது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.